Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம gk quiz வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திருமுருகாற்றுப்படை என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. திருமுருகாற்றுப்படையின் ஆசிரியர் நக்கீரர். நக்கீரர் தான் வந்து திருமுருகாற்றுப்படையின் ஆசிரியர். அடுத்த கேள்வி, தக்காளியில் பழத்தில் உள்ள அமிலம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தக்காளி பழத்தில் உள்ள அமிலம் வந்து ஆக்சாலிக் அமிலம். ஆக்சாலிக் அமிலம். அடுத்த கேள்வி, காலத்தின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. காலத்தோட எஸ்ஐ அலகு அப்படிங்கிறது வினாடி, செகண்ட்ஸ் தான் வந்து காலத்தோட எஸ்ஐ அலகு. அடுத்த கேள்வி, காற்றில் உள்ள ஈரப்பதத்தை அளக்கும் கருவியின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து ஹைகோமீட்டர் அப்படிங்கிறதா சரியான விடை. ஹைகோமீட்டர். ஹைகோமீட்டர் பார்த்திங்கன்னா காற்றில் உள்ள ஈரப்பதத்தை வந்து, அதாவது ஹியூமிடிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ ஹியூமிடிட்டி, காற்றுல வந்து எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து அளக்க பயன்படுறது. நம்ம வந்து கூகுளில் இருக்கிற கூகுள் வெதர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து காற்றுல ஹியூமிடிட்டி எவ்வளோ இருக்குது அப்படின்னு இருக்கும். ஸோ அதை அளக்கிறதுக்கு வந்து ஹைகோமீட்டர் தான் வந்து பயன்படுது. அடுத்த கேள்வி, அகத்தியர் சைவ சமய குரவர்கள் கூட்டத்தில் சேராதவர் சரியா தவறா அப்படின்னு கேட்குறாங்க. அகத்தியர் வந்து சைவ சமய குரவர்கள் கூட்டத்தில் சேராதவரா இல்லை சேர்ந்தவரா? ஸோ இது சேராதவர் அப்படிங்கிறது சரி, அதனால வந்து சரி அப்படிங்கிறது தான் வந்து சரியான விடை. அடுத்தது வந்து பாலை பாதுகாக்க பயன்படும் கரைசல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பாலை வந்து பாதுகாக்கிறதுக்கு ஃபார்மால்டிஹைடு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஃபார்மால்டிஹைடு தான் வந்து பாலை வந்து கெட்டு போகாமல் பாதுகாக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது, சென்னை உயர்நீதிமன்றம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. சென்னை ஹைகோர்ட் வந்து 1862லேயே வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியாவோட நைட்டிங்கேல் வந்து சரோஜினி நாயுடு. சரோஜினி நாயுடு தான் வந்து இந்தியாவோட நைட்டிங்கேல் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரை வந்து கவி குயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை வந்து கவி குயில் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி, தை திங்கள் முதல் நாள் கொண்டாடப்படும் விழா என்னன்னு கேட்குறாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். தை திங்கள் முதல் நாள் வந்து பொங்கல் அப்படிங்கிறத தான் கொண்டாடுவாங்க. ஸோ திங்கள் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல வந்து மாதத்தை வந்து குறிக்குது. ஸோ திங்கள் அப்படிங்கிறது திங்கக்கிழமை கிடையாது. தை திங்கள் அப்படிங்கிறது திங்கள் மாதம். ஸோ தை மாதம், தை மாதத்தில் வந்து முதல் நாள் கொண்டாடுறது வந்து பொங்கல். அடுத்தது, இந்தியாவின் முதல் பெண் வெளிநாட்டு தூதுவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியாவோட முதல் வெளிநாட்டு தூதுவர் வந்து விஜயலட்சுமி பண்டிட். ஸோ விஜயலட்சுமி பண்டிட் தான் வந்து இந்தியாவோட முதல் வெளிநாட்டு தூதுவர். அடுத்தது, இலக்கண முறைப்படி இல்லையாயினும் இலக்கணமுடையவை போல தோன்றுவது என்ன அப்படின்னா இலக்கண போலி.
போலி அப்படின்னா வந்து ஒன்று வந்து டூப்ளிகேட் பண்ணுறது. அப்போது இலக்கண முறை இல்லைனாலும் அது இலக்கணம் மாதிரி தெரியறதை வந்து இலக்கண போலி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வந்து புகையிலை உலராமல் தடுக்க பயன்படும் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து கிளிசரால் தான் வந்து சரியான விடை. கிளிசரால் அப்படிங்கிறதான் சரியான விடை. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.